அப்போ புண்ணியத்தை அதிகப்படுத்தணும், பாவத்தை குறைக்கணும். அப்படி புண்ணியத்தை அதிகப்படுத்தி பாவத்தை குறைச்சால் நாம நினைச்சது சித்தியாகும், நமக்கு எதிர்ப்பானது மறையும். இந்த ரெண்டுத்தையும் இந்த ஒரே நாமாவளி செய்யும். அதான் அதனுடைய தன்மை, அதான் அதனுடைய சிறப்பு. அனகா அம்பாளுடைய பேரு எப்படிலாம் சொல்லியிருக்கா பாருங்க. 3 எழுத்து நம்முடைய சமஸ்த பாவத்தையும் அழிக்கும். 3 எழுத்து நம்மளால் அடைய வேண்டிய சமஸ்த புண்ணியத்தையும் கொடுக்கும். மிகப்பெரிய நாமாவளி. இந்த நாமாவளி சொன்னா என்ன பலன்? எல்லா பாவத்தினாலதான் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த பாவத்தை அழிச்சிடும். ஆனா லட்சக்கணக்கில் சொல்லணும், சொல்லிகிட்டே இருக்கணும். எல்லா பாவமும் அழிஞ்சிருச்சுன்னா எல்லா பலனும் நம்மகிட்ட இருக்கு. எங்கேயும் போக வேண்டாம். நம்ம தான் அனுபவிக்க முடியாம இருக்கோம். இந்த அனுபவிக்க முடியாத காலம் பண்ணும், கர்மா பண்ணும், கடவுள் பண்ண மாட்டார். ஞானமின்மை, அறியாமை பண்ணும். அதனால இந்த சமஸ்த பாவத்தையும் அழிக்கக்கூடிய சைவத்துல சர்வ பிராயச்சித்தார்த்தம் அகோராஸ்திரம் வந்தேன ஜப்துவா அப்படின்னு சொல்லுவா. எல்லா தப்போ, எந்த தப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அகோராஸ்திர மந்திரத்தை சொன்னா அது நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சாக்தத்துல லலிதா சகஸ்ரநாமத்துல அனகாங்கிற வார்த்தையை சொன்னா எந்த விஷயமும் எப்பேற்பட்ட பாவமும் அதுல போயிடும். பாராயணம் பண்றவா இந்த நாமாவளியை ஒரு 10 தடவையாவது சொல்லணும். அதனாலதான் நம்ம வந்து பதத்தை மாற்றி சொன்னாலோ, தப்பா புரிஞ்சிருந்தாலோ, வழிபாட்டுல தப்பு பண்ணியிருந்தாலோ, இல்லை நமக்கு பூர்வ ஜென்ம பாவம் இருந்தாலோ அனைத்தையும் போக்கக்கூடியது அற்புதமான பிராயச்சித்த நாமாவளி. சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த நாமாவளியெல்லாம். அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் சமஸ்த பாவமும் விலகும். சமஸ்த பாவமும் விளைந்தால் நான் நினைத்தது எல்லாம் நினைத்தது எல்லாம் நடக்கும். ஏன் நினைத்ததுன்னு சொன்னா அனகான்னு கங்காவுக்கு ஒரு பேரு. கங்கையில போய் ஸ்நானம் பண்றோம்னு வச்சுக்கோ, யார் யாரெல்லாம் அதுல விழுந்து ஏறோம்னா சமஸ்த பாவமும் போயிடும், அனைத்து பாவமும் போயிடும். அவன் தெரிஞ்சு பண்ணினாலும் போகும், தெரியாம பண்ணினாலும் போகும். அதே மாதிரி கங்கையில பாவம் போகும்னு தெரிஞ்சு பண்ணினாலும் போகும். பாவம் அதை பத்திலாம் அவனுக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ உடம்புல ஒரு உபாதி, அதனால அவன் குளிக்கிறான்னா அவன் குளிக்கிறது கங்கையா இருந்தா சமஸ்த பாவமும் போயிடும், குடிக்கிறது கங்கையா இருந்தா சமஸ்த பாவமும் போயிடும். கங்கைக்குரிய நாமாவளி சொல்லி பயன்பெறுவோம். அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவோம்.